ஹலோ எவ்ரிவான், இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னால் பீஃப் வடை. அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். ஹாஃப் கேஜி நான் பீஃபை அவிச்சு வச்சுருக்கேன். மீடியமாக ரெண்டு வெங்காயத்தை சாப் பண்ணி வச்சுருக்கேன். சால்ட்டு, அவிச்சு வச்ச தண்ணி இருக்குது ஊற்றி அரைக்கிறதுக்கு. இது மிக்ஸ் பண்ணுறதுக்கான மசாலா நான் சொல்லிடுறேன். மூணு பச்சை மிளகா, கார்ன்ஃப்ளவர், உடச்சக்கடல பவுடர், கரம் மசாலா, இவ்வளோ தான். இப்போ இதை போய் நான் பிளெண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. இப்போ நல்லா இதை பிளெண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன் ஆனியன் போட்டு. இப்போ எடுத்து வச்சுருக்க இந்த உடச்சக்கடல பவுடர், கார்ன்ஃப்ளவர், கரம் மசாலா போட்டு நான் மிக்ஸ் பண்ணுறேன். நான் எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். இதை நான் நல்லா தட்டி எடுத்துகிட்டு வந்து பொரிக்கிறதை எப்படி பண்ணுறதுன்னு காட்டுறேன். இப்போ இந்த மாதிரி நல்லா நான் தட்டி போட்டேன். எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்க வேண்டியதுதான். ஆயில் ஹீட் ஆகிடுச்சு. இப்போ ஒன்று ஒன்றா நம்ம வடையை போட்டுடலாம். இப்போ இது நல்லா ஃப்ரை ஆகட்டும். இப்போ இதை நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. ஃபைனலி நம்ம பீஃப் வடை ரெடி ஆயிருச்சு. செம்மையாக இருக்குது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோ எல்லாம் வரும். பாய்.